Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஊத்தங்கரையில் பக்ரீத் திருநாள் இஸ்லாமியர்கள் ஆயிரம் கணக்கானோர் ஊர்வலமாக வந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஊத்தங்கரை ஜூன் ஏழு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் தியாக திருநாளாம் பக்ரீத் திருநாளை கொண்டாடும் முறையில் ஊத்தங்கரை பேரூராட்சிக்கு உட்பட்ட பெரியார் நகர், அக்ரஹார தெரு, பாபா நகர், காமராஜர் நகர், கலைஞர் நகர், நாராயண நகர் போன்ற பல்வேறு பகுதியில் இருந்து சுமார் ஆயிரம் கணக்கான இஸ்லாமியர்கள் ஊத்தங்கரை ரவுண்டானாவில் தொடங்கி அரச மரத்தெரு, கல்லாவி சாலை, வட்டார வளர்ச்சி அலுவலகம் சாலை வழியாக வந்து அரசு விளையாட்டு மேம்பாட்டு மைதானம் எதிரே உள்ள சுன்னத் ஜமாத் ஈத்கா மைதானத்தில் பக்ரீத் திருநாளை முன்னிட்டு சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்டனர். முத்தவல்லி பதுஜம்மா ஊத்தங்கரை பேரூராட்சி தலைவர் ப. அமானுல்லா, அதிமுக மாவட்ட துணை செயலாளர் சாகுல் அமீத், அலினா சில்க்ஸ் உரிமையாளர் பாபு அப்துல் சையத், அதிமுக சமீமம் ஜாபர் ஆகிய முக்கிய பிரமுகர்கள் இருந்தனர். மைதானம் எதிரே ஊத்தங்கரை டிஎஸ்பி சீனிவாசன், காவல் ஆய்வாளர் முருகன் மற்றும் ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
لله رب السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
Audio Jungle. Audio Jungle.